தமிழ் மக்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பேச போகிற விஷயம், அதாவது இந்த அரசியல் கருத்துக்கள் சொல்லும் பொழுது, முக்கியமாக என் போன்றவர்கள் அரசியல் கருத்துக்கள் சொல்லும் பொழுது, நாங்கள் வந்து இதைத்தான் பேச வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்து வரக்கூடியவர்களுக்கு நான் சொல்லக்கூடியது, நீங்கள் எதிர்பார்ப்பதை பேசுவதற்கு நான் கிடையாது. நான் வந்து கஷ்டப்பட்டு இந்த கேமரா வாங்கிய பொழுதோ, இல்லை ஏதாவது ஒரு கேமராவுக்கு முன்னாடி நம்ம வரமாட்டோமா அப்படின்ற ஏங்கிய காலங்கள்லையோ, அதாவது 2016 இன்னும் எனக்கு ஞாபகம் இருக்குது, மொபைலில் வீட்டிலே வச்சு இந்த வீடியோ எடுத்தது. ஏன்னா எனக்கு வீடியோ எப்படி எடுக்கணும், அதுக்கு என்னென்ன நூவான்சஸ் எதுவுமே தெரியாது. மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவில் என்னை வந்து அலோவ் பண்ணவும் மாட்டாங்க. அப்படின்ற ஒரு சூழல்லையே அந்த காலகட்டத்திலேயே பார்த்தீங்கன்னா, நான் என் கருத்தை சொல்வதற்காக ஒரு பிளாட்ஃபார்ம் அப்படின்ட்டு தான் நான் எடுத்துக்கிட்டேன். அப்போ அந்த கருத்தை வந்து சில பேருக்கு பிடிக்கும், சில பேருக்கு பிடிக்காமல் போகும் அப்படின்றது, ஆர் சில பேருக்கு பிடிக்கும், பலருக்கு பிடிக்காமல் போகும் அப்படின்றது தெரிஞ்சு தான் நான் வரேன். அட் the same time ரெண்டு விதமாக வந்து இந்த யூடியூப்பை பயன்படுத்துகிறாங்க முக்கியமாக. ஏன்னா YouTube is one platform where we speak. இன்னும் வேறு வேறு பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குன்னு வச்சுப்போம், இப்போ நிறைய வந்துருச்சு. என்னென்னா மக்களுக்கு பிடித்ததை சொல்வது, கிளிக் பெயிட், அதாவது சுவாரஸ்யமாக பேசுகிறேன் பேர் வழி அப்படின்னு சொல்லிட்டு சில பேசுவது, அண்டு கும்பலோட கோவிந்தா போடுறதுன்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது எல்லாரும் ஒரு மாதிரி பேசுகிறாங்கன்னா அதை நோக்கி நம்மளும் பேசுகிறது. இப்போ உதாரணத்துக்கு இப்போ விஜயகாந்த் மறைந்து விட்டார், உடனே விஜயகாந்த் ஆஹா ஓஹோ அப்படின்னு பேசினா எல்லா வீடியோவும் ஓடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி. ஸோ அப்படிப்பட்ட ஒரு சூழலில் என்னுடைய இந்த சேனலை நான் வந்து எப்படி எடுத்துகிட்டு போகிறேன்றதை நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா, I'm not aggressive. என்னுடைய ஐடியாஸ் என்னவோ, என்னுடைய கருத்துக்கள் என்னவோ அதை வெளிப்படுத்துவதற்காக வைத்திருக்கின்ற ஒரு டூல் அப்படித்தான் நான் idam valam வச்சுருக்கேன். ஸோ இங்கே வந்துட்டு நீங்கள் எதிர்பார்க்குறத மட்டும் பேசுவேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு அன்சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு போயிடுங்க. I am not here to please you. That is not why I came out of this format. என் கருத்துக்களை நான் சொல்லிக்கிட்டு இருப்பேன். 2 பேர் பார்க்குறான், 2 லட்சம் பேர் பார்க்குறான், இல்லை நான் மட்டுமே எனக்கு மட்டுமே பேசிக்கிறேன், அது என் இஷ்டம், சரியா? ஸோ இதை கிளாரிஃபை பண்ணிடுறேன் ஃபஸ்ட்டு. செகண்ட்லி, கட்சிகளுக்கு சப்போர்ட் பண்ணால் உடனே பெய்டு ஏஜென்ட் அப்படின்னு பேசக்கூடியவர்களுக்கு நான் திரும்பவும் ஒரு பதில் சொல்கிறேன். ஏற்கனவே இதுக்கு நான் விளக்கம்லாம் கொடுக்க முடியாது, பட் பதில் சொல்கிறேன். என்னுடைய ஃபினான்ஷியல் டிரான்சாக்ஷன்ஸோ என்னுடைய ஃபினான்ஷியல்ஸோ is none of your business. என்னுடைய கருத்துக்களில் உனக்கு உடன்பாடு இருக்கா இல்லையா அப்படின்றதோட நம்மளுடைய ரிலேஷன்ஷிப் முடிஞ்சிருது. ஒன்று உனக்கு உடன்பாடு இருக்கலாம், இல்லை உனக்கு உடன்பாடு இல்லாமல் போகலாம், இது ரெண்டும் தான். ஸோ உடன்பாடு இல்லைன்னா நீ மட்டும் கடந்து போகிற. நான் பெய்டு ஏஜென்ட்டா நான் பெய்டு ஏஜென்ட் இல்லையா அப்படின்றத பற்றி நீ ஏன் கவலைப்படுற? Who pays me cannot be your problem. Definitely you are not paying my rent. அப்புறம் யார் எனக்கு பே பண்ணால் உனக்கு என்ன, பே பண்ணால் உனக்கு என்ன, இப்படின்றது ஒரு பக்கம். ஏன் இதை சொல்ல வரேன்னா, எனக்கு ஒரு 3 மாதங்களுக்கு முன்னாடி என்னுடைய அப்பா, என்னோடய தந்தை என்கிட்ட பேசும்பொழுது சொன்னார். அவர் அடிக்கடி காலையில் எழுந்த உடனேயே அவருக்கு வந்து டிடிடி தேவஸ்தானம், அந்த திருமலா தேவஸ்தானம் போகிற பழக்கம் உண்டு. ஸோ அங்கே ஒரு லேடி, எங்களோட ஃபேமிலி ஃப்ரெண்டு, அவங்க அங்கே வந்திருக்காங்க. அவங்க நம்ம கோவிலுக்கு எல்லாரும் எதுக்கு போவோம் அப்படின்னா கடவுளை வணங்குவதற்கு, பாசிட்டிவ் வைப்ஸ் வருவதற்கு, இது மாதிரியான விஷயங்களுக்கு போவோம். அவங்க அவரை அங்கே சந்திச்சிருக்காங்க. சந்தித்து உடனே போயிட்டு, என்ன கிஷோருக்கு பெட்டி ஸ்ட்ராங்காக ஒரு பெட்டி கை மாறிடுச்சாமே, அதனால தான் வந்து இப்போது பாஜகவுக்கு எதிர்த்து பேசுகிறாராமே அப்படின்ட்டு. இப்போ பாஜகவுக்கு ஆதரவாக பேசும்பொழுது பெட்டி எனக்கு வந்ததா பாஜகட்டேருந்து? நான் பாஜகவுக்கு ஆதரவாக பேசலை. நான் என்ன பேசினேன் அப்படின்றத நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா 2018 கண்மூடித்தனமான Modi எதிர்ப்பு அப்படின்னு இருந்தது மீடியாவில். அது தவறு அப்படின்ற ஸ்டாண்டை நான் எடுக்கிறேன். அந்த ஸ்டாண்டை எடுக்கும் பொழுது பாஜகவில் இருக்கக்கூடிய விஷயங்களை எடுத்து நான் முன் வைக்கிறேன், அவ்வளவுதான். இதில் உங்களுக்கு பிடிச்சிருந்த காரணத்தினால நீங்கள் எல்லாரும் சப்ஸ்கிரைபர்ஸாக வந்தீங்க. இப்போ உங்களுக்கு அது நான் வந்து சில எதிர்கருத்துக்களை வைக்கும் பொழுது உங்களுக்கு பிடிக்கல அப்படின்றதுனால உடனே நான் பெய்டு ஏஜென்ட்டாக நான் மாறிட்டேன் அப்படின்னா, உங்களுக்கு ஆதரவான கருத்துக்களை சொல்லும் பொழுது நான் பெய்டு ஏஜென்ட்டாக இல்லையா? இல்லை உங்களுக்கு ஆதரவான கருத்துக்களை சொல்பவர்கள்லாம் வந்து அப்படியே வந்து ஃப்ரீ சர்வீஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்களா? ஒரு ஒரு சேனலுக்கும் நீங்கள் எவ்வளோ காசு கொடுத்துட்டு இருக்காங்க, BJP அஃபிஷியலாக எவ்வளோ கொடுத்துட்ருக்காங்கன்ற ரெக்கார்ட்ஸ் என்கிட்ட இருக்குது. என்னால் எடுத்து பகிர முடியும். But I don't want to do that because அந்த சேனலை நடத்தி கொண்டிருப்பவர்கள் என்னோட நண்பர்கள் தான். ஸோ இந்த மாதிரி பேசுகிறத இந்த மாதிரி பேசுகிறதுனால எனக்கு எந்த இதுவும் கிடையாது. ஆனால் நீங்கள் பேசி உங்களே நீங்கள் ஏமாற்றிக்கிறீங்க. ஆர் நீங்கள் you are trying to cook up narrative. இந்த குக்கிங் அப் நரேட்டிவ் ரொம்ப நாளைக்கு எடுபடாது. அப்போ இந்த இடத்துல ஒரு கோவிலுக்கு வரக்கூடியவர் பேச வேண்டிய வம்பா இது. அதுவும் அந்த லேடி வந்து பார்த்தீங்கன்னாக்கா above 60, he must be around 65 எனக்கு தெரியுது. அப்போ என்ன இடத்துலேருந்து உனக்கு பாசிட்டிவ் வைப்ஸ் வரும்? இந்த மாதிரி ஒரு எண்ண ஓட்டத்தை வச்சுட்டு போனேன்னா நீ கோவிலுக்கு இந்த வம்பு பேச தான் வரியா? லைக்வைஸ் இங்கே ஒரு ரொம்ப பெரிய ஒரு பேச்சாளர் ஒருத்தர், ஒரு ஊர் பேரை தன்னுடைய பெயருக்கு முன்னாடி வைத்திருக்கின்ற ஒரு பேச்சாளர், ஒரு இளைஞர், அவருடைய உறவுக்கார பெண்மணி அவங்க எங்கள் வீட்டுக்கு வராங்க. அதுவும் ஒரு 6-7 மாதம் முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்க வந்த உடனே என்கிட்ட, நீங்கள் காசு வாங்கிட்டு, நான் வந்து இத்தனைக்கும் வீட்டுக்கு யாராவது வராங்கன்னா அவங்க எங்கள் பேரண்ட்ஸை பார்க்க வருவாங்க. ஸோ நான் அவ்வளோவா I don't, ஏன்னா நான் யாரையாவது பார்க்கணுன்னா என்னோடய ஆஃபீஸ், என்னோடய ஸ்டுடியோ அந்த மாதிரி தான் நான் மீட் பண்ணுவேன். I don't invite people to my house mostly because parents இருக்காங்க, அவங்களோட ப்ரைவசி வந்து பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுனால I don't invite them. But அவங்க அங்கே வந்திருக்காங்க அப்படின்னும் பொழுது என்ன பார்க்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னும் பொழுது என்னுடைய ஃபாதர் வந்து என்கிட்ட சொல்கிறாரு, இல்லை அவங்க உங்களை பார்க்கணும்னு சொல்கிறாங்கன்ட்டு. ஸோ நான் என்னோடய ரூம் விட்டு வெளியில் வரேன். அதர்வைஸ் I don't interact. நான் நேராக I just stay in my house, go to my studio, அப்படி தான் நான் இருப்பேன். அப்போது அவங்க என்னை பார்த்த உடனே ஹலோ நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் அடுத்த கேள்வி, நீங்கள் காசு வாங்கிட்டு நரேட்டிவ்லாம் செட் பண்ணுறீங்களாமே அப்படின்ட்டு. I was shocked. அதாவது அவங்களுடைய சன்இன்லாவோ சன்இன்லான்னு நினைக்கிறேன், அவர் காசு வாங்கிட்டு கம்பேரிங் பண்ணுறாரு ஸ்டேஜில், காசு வாங்கிட்டு நடிகர்களை ஆஹா ஓஹோன்னு புகழ்ந்து பேசுகிறாரு. And she has the audacity to ask me, என்னை பார்த்துட்டு, அதுவும் என் வீட்டில் உட்காந்துக்கிட்டு, அதுவும் அப்போ தான் மீட் பண்ணியிருக்கோம், மீட் பண்ணி ஒரே ஒரு 2 minutes 3 மினிட்ஸில். ஸோ I told, இப்போ இந்த ஹிந்து பேப்பர் இங்கே இருக்குது, டேபிள் மேலே இருக்குது, இந்த ஹிந்து பேப்பர் காசு எங்கேயுமே ஆட்லாம் வராமல் நடக்குதா? செய்தி போடுறாங்களா? மக்களுக்கு தெரிய வேண்டிய செய்தியை தான் கொண்டு வராங்க, ஆட் இல்லாமல் நடக்குதா? ஒரு தொலைக்காட்சியில் நியூஸ் சேனல்லே எடுத்துக்கிட்டீங்கன்னாக்கா ஆட் இல்லாமல் நியூஸ் போடுறாங்களா? ஒரு அரசியல் கட்சின்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா எதுக்கு எலக்டோரல் பாண்டு எதுக்கு இருக்கணும்? மக்கள் சேவை செய்யத்தானே இருக்கீங்க. மக்கள்கிட்ட போய் நடந்து போய் ஓட்டு கேட்கறதுக்கு உங்களுக்கு எதுக்கு பணம்? நடந்து போனால் ஒரு வீடாக போய் கேட்க வேண்டியதானே ஓட்டு. அப்போது உங்களோட சஸ்டெனன்ஸ்க்கு at any point of time எல்லாருக்குமே ஏதோ ஒரு இடத்துல ஃபினான்ஷியல் ரிசர்வ்ஸ் தேவைப்படுது. அப்போ அவங்க எல்லாரையும் காசு வாங்கிட்டு பேசுகிறவங்க காசு பெய்டு ஏஜென்ட்ஸ்னு சொல்வீங்களா? ஒரு கட்சியோட மாநில தலைவர் 8 லட்ச ரூபாய் என் நண்பர்கள் கொடுக்குறாரு அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அவர் என்ன பெய்டு ஏஜென்ட்டா? தனிக்கு அவருக்கு 8 லட்ச ரூபாய்லாம் இல்லை, அவருக்கு 15 லட்ச ரூபாய் கட்சியிலேருந்து அஃபிஷியலாக போகுது. டேக்ஸ் டிடெக்ட் பண்ணி டிடிஎஸ் டிடெக்ட் பண்ணி 15 லட்ச ரூபா ரீட்டைனரில் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்காரு. மந்த்லி 15 லட்ச ரூபா. 3 ஆண்டுகள் அவர் வந்து அந்த கட்சியுடைய மாநில தலைவராக இருக்க போகிறாருன்னா அந்த 3 ஆண்டுகளில் மாதத்திற்கு 15 லட்ச ரூபாய் என்பதனை நீங்கள் கணக்கு போட்டுக்கொள்ளுங்கள். அப்போது ஒரு வருடத்துக்கு 12 மாதங்களுக்கு எவ்வளவு அப்படின்ட்டு நீங்கள் கணக்கு போட்டுக்கோங்க. கிட்டத்தட்ட 2 கோடி ரூபாய் கிட்டத்தட்ட நான் சொல்கிறது. இது தவிர்த்து அவருக்கு 3.5 லட்ச ரூபாயில் வீடு, ECRல வாடகை வீடு, அந்த வாடகையும் பார்ட்டி தான் கட்டுது. அப்போ கிட்டத்தட்ட 18 லட்ச ரூபாய் செலவில். அது மட்டும் இல்லாமல் அவர் எந்த வித கான்ஸ்டியூஷனல் போஸ்ட்டும் ஹோல்டு பண்ணல, எந்த வித சாதனையும் செய்யலை. அரசியலுக்கு நுழைந்தே 3 ஆண்டுகள் தான். ஆனால் அவருக்கு எஸ்பிஜி பாதுகாப்பு. அதுக்கு எவ்வளோ கோடி செலவாகுன்றது கணக்கு போட்டுக்கோங்க. இப்போ இவர் என்ன பெய்டு ஏஜென்ட்டா? யார் இவர்? பேசணுன்றதுக்காக நானும் பேச ஆரம்பிச்சேன்னா நிறைய விஷயங்கள் பேச முடியும். சரி, கருத்தை எதிர்கொள்வதற்கு இதான் கடந்த வீடியோவில் நான் சொல்கிறேன், இப்பவும் திரும்பி சொல்கிறேன், கருத்தை எதிர்கொள்ள கற்றுக்கோங்க. Don't expect me to say what you want, I will speak what I want. அதை கேட்கறது கேட்காது, பார்க்கறது பார்க்காது, உங்கள் இஷ்டம். அந்த கவுண்டமணி ஒரு காமெடியில் வருமே, இந்த கோவிலுக்கு முன்னாடி வந்து பிச்சை எடுத்துன்னு இருப்பாங்க. அதில் பார்த்தீங்கன்னா நான் இங்கே உட்கார மாட்டேன் அப்படின்னா, சரி போ, பிச்சை எடுக்கிறேன்னா இங்கே எடுத்தான்னா அங்கே எடுத்தான்னன்ற மாதிரி, நான் இனிமேல் உங்களோட சேனலை பார்க்க மாட்டேன், சரி பார்க்காத, இப்போ என்ன பண்ண சொல்கிறதுக்கு? என்னுடைய கருத்தை நான் சொல்லிட்டு தான் இருப்பேன், நீ பாரு பார்க்காம போ. இதை இந்த விளக்கம் ஆக்சுவலி இது ஒரு தண்ணியிலே விளக்கமாகவே நான் எடுத்துக்கல, இது ஒரு காமெடியாக தான் நான் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்க. பட் இந்த மாதிரி பேசக்கூடியவர்கள் முதல் தெரிந்து கொள்ள வேண்டியது, இங்கே ஒருவர் ஒரு கருத்து நமக்கு பிடித்ததை தான் சொல்ல வேண்டும்னு எதிர்பார்க்கறதை நிறுத்துங்க. இல்லைன்னா அந்த மாதிரி ஜால்ரா பண்ணக்கூடிய, ஜால்ரா அடிக்கக்கூடிய சேனல்கள் நிறைய இருக்குது. அங்கே போய் அதை போய் பாருங்கள். காசு கொடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க, அதெல்லாம் லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க. பாஜக லட்சக்கணக்கில் செலவு பண்ணுறாங்க. அந்த சேனல்லாம் போய் பாருங்கள். அது annamalai கரோகரா, அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. பாருங்கள், நான் இங்கே சேனல் நடத்துவது நீங்கள் நினைக்கிற மாதிரி எடப்பாடியாருக்கு ஜால்ரா போடுறதுக்கு அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அது கிடையாது. நீங்கள் என்னோடய வீடியோஸே எடுத்து பார்க்கலாம். எந்த இடத்துல அவர் சரின்னு தோணுதோ அந்த இடத்துல நான் சரி அப்படின்றத நான் வெளிப்படுத்தியிருக்கேன். அதிமுகன்னு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா எனக்கு என்ன அதிமுக ஏதாவது சொத்து கித்து எழுதி கொடுத்துருச்சா? சரி, அப்படியே எழுதி கொடுத்தாலும் அது எனக்கும் அவங்களுக்கும் உள்ள டீலிங், அதை விட்டுருங்க, அதுக்கு உங்களுக்கு சம்மந்தம் கிடையாது. இருந்தாலும் நான் கேட்குறேன், நான் மேலே விழுந்து அதிமுகவுக்கு சப்போர்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. அதிமுகவை ஆதரிப்பதற்கான இரண்டு காரணங்கள், அது ரொம்ப ரியலிஸ்டிக்காகவே நான் சொல்கிறேன். என்னை பொறுத்த வரைக்கும் பாதுகாப்பு என்பது என்னுடைய தனிப்பட்ட பாதுகாப்பு அப்படின்றதையும் சேர்த்து நான் சொல்கிறேன். மாநிலத்திற்கு பாதுகாப்பு அப்படின்றது அதிமுக தான் வழங்கியிருக்கு. அப்படின்னும் போது இயல்பாகவே அந்த அதிமுகவுக்கு சார்பாக நான் இருக்கிறதுல என்ன பிரச்சனை இருக்க முடியும்? ஒன்று. ரெண்டாவது, பாஜகவை நான் ஆதரிக்கிறேன் ஆதரிக்கலை அப்படின்றத ஒரு பக்கம் வச்சுருவோம். நான் பாஜகவுக்கு எதிர்த்து வைக்கக்கூடிய கருத்துக்கள், அது நீங்கள் வன்மம் இருக்குது அப்படி இப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்க, அது உங்களுடைய கருத்தை நான் எடுத்துக்கிறேன். பட் அந்த கருத்துக்களில் உங்களுக்கு எதிர்கருத்து இருந்தால் நான் எதிர்பார்க்கறது அந்த எதிர்கருத்துக்களை ஒரு டிபேட்டாக எடுத்துகிட்டு போவோம். உங்களோட எதிர்கருத்துக்களை சொல்லுங்கள். ஒரு ஒரு விஷயத்தை பற்றி நான் பேச போகிறேன், 370 பற்றி நான் பேச போகிறேன், அயோத்தியாவை பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இன்னும் சொல்ல வேண்டுமென்றால் பாஜகவுடைய ஐடியாலஜி, நிலைப்பாடுகள், இந்துக்களுக்கு அவர்கள் என்ன செய்திருக்கிறார்கள் அப்படின்ற கேள்வியை முன் வச்சு நான் கொண்டு போகிறேன். இன்ட்ராக்டிவாக கொண்டு போங்க. I have kept comment section open. நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை அது தெரிவிங்க. நான் பெய்டு ஏஜென்ட்டா, நான் பெய்டு ஏஜென்ட் இல்லையா, நான் என்ன ஆவேன், நான் என்ன ஆக மாட்டேன், ஏன் கிஷோர் சென்ட்ரிக்காக எடுத்துகிட்டு போகிறீங்க? Talk about what I am speaking, don't talk about me. It's not going to add value to the discourse. I want the discourse to happen, debate to happen. அப்போ debate happens when you come out with your counter thoughts. நிறைய பேர் இருக்காங்க who come out with their counter thoughts. I listen to all that. I take those inputs. I stand corrected. If I am wrong, I can be corrected. And everybody cannot be right all the time. So அந்த மாதிரியான ஒரு சூழலில் இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கனாக்கா உங்களுடைய நரேட்டிவ்ஸ்லாம் எப்படி எப்படி மாறுது, உங்கள் கோல் போஸ்ட் எப்படி எப்படிலாம் ஷிஃப்ட் ஆகுது அப்படின்றத, ஏன்னா நீங்கள் வந்து சொல்கிறீங்க நான் என்னுடைய பொலிட்டிக்கல் ப்ரிஃபரன்சஸை ஷிஃப்ட் பண்ணுறேன்ட்டு, உங்கள் கோல் போஸ்ட்டை நீங்கள் எப்படி ஷிஃப்ட் பண்ணி வந்திருக்கீங்கன்றதை நீங்கள் யோசிச்சு பாருங்கள். 2004 காஞ்சி சங்கராச்சாரியாரை கைது செய்து விட்டார் ஜெயலலிதா, அதனால் அதிமுகவை நாம் எதிர்க்கணும். சரி, இப்போ ஏன் 2011 ஓட்டு போட்டேன், ஏன் 2019 கூட்டணி வச்சிங்க, ஏன் 2021 கூட்டணி வச்சிங்க, கேள்வி வரும்ல. ஆனால் 2004 இது குறித்து சோ ராமசாமி ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கார். அவருடைய பேட்டி அதில் என்ன சொல்கிறார் அப்படின்னா, காவல்துறை நடவடிக்கை எடுத்திருக்காங்கன்னா, ஒருவரை கைது செய்வது என்பது எஃப்ஐஆர் போட்டுட்டிங்கன்னா எப்போ வேணாலும் யாரை வேணாலும் கைது செய்யலாம். Depends on the offences, nature of the offence. சிஆர்பிசியோடைய guidelines படி The arrest was never contested. The arrest was never termed illegal. So அந்த கைது அப்படின்றது ஒருவர் மீது எஃப்ஐஆர் போட்டு அந்த நேச்சர் ஆஃப் அஃபென்ஸ் வந்து ஒரு மர்டர் கேஸில் இருக்குது, நேரடி தொடர்பு அல்லது மறைமுக தொடர்பு அல்லது இதில் கான்ஸ்பிரசி, கிரிமினல் கான்ஸ்பிரசியில் பங்கு அப்படின்னு இருந்ததுன்னா அரெஸ்ட் பண்ணலாம். அரெஸ்ட்ன்றது தண்டனை கிடையாது. அரெஸ்ட்ன்றது விசாரணைக்காக காவல்துறை கட்டுப்பாட்டில் எடுத்துக்கொள்வது. ஸோ அந்த மாதிரி அரெஸ்ட் பண்ணும் பொழுது காரணம் இல்லாமல் அரெஸ்ட் பண்ண வாய்ப்பில்லை. ஏன்னா So Ramasamy himself is an advocate. Preliminary evidence or prima facie evidence இல்லாமல் அரெஸ்ட்டுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் நம்புவதாக சொல்லியிருக்கிறார். அஃப்கோர்ஸ் அந்த வழக்கில் வந்து அவர் விடுதலை ஆகிட்டார். ஸோ அதை பற்றி நான் வேறு எதுவும் சொல்ல விரும்பலை நான். பட் உங்களுடைய அந்த ஹிப்பாக்ரஸி எங்கே வெளிப்படுதுன்னா, இந்த இரட்டை நிலைப்பாடு எங்கே வெளிப்படுதுன்னா, காஞ்சி சங்கராச்சாரியாருக்காக இவ்வளவு, அதாவது 2004 நடந்த கைதை இன்னைக்கு எடுத்து பேசக்கூடிய நீங்கள் இன்றைக்கு ஒரு நியாயமான கருத்தை தெரிவித்திருக்கிறார். பூரி சங்கராச்சாரியார் வந்து இத்தனைக்கும் ஆதிசங்கரர் நிறுவிய 4 மடங்களில் பூரி மடமும் இருக்குது. பூரி சங்கராச்சாரியார் நியாயமான ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கிறார். இத்தனைக்கும் அவர் வந்து பிரதமர் நரேந்திர Modi அவர்களை பாராட்டி இருக்கிறார். பாராட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு நியாயமான கருத்தை சொல்கிறார். என்ன அப்படின்னா, பிராண பிரதிஷ்டை, அதாவது ஒரு மூர்த்தியை, ஒரு இறைவனுடைய அந்த திருவுருவத்தை மூர்த்தியை அங்கே பிரதிஷ்டை செய்யும் பொழுது நீங்கள் யார் அதை செய்ய வேண்டும் என்று வரைமுறைகள் இருக்குது. அப்போ அதற்குன்னு ஒரு சில விதிகள் இருக்குது. அந்த விதிகளை எல்லாம் நீங்கள் பின்பற்றாமல் நீங்கள் உங்கள் இஷ்டத்திற்கு செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு தான் அவர் சொல்கிறார். அப்போது பிரதமர் வந்து ஒரு நாட்டின் தலைவர், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அவர் வந்து அதை செய்வார் அப்படின்றதை ஏற்றுக்க முடியாது. அவர் தலைமை தாங்கலாம், அவர் இருக்கலாம், பட் அவர் அதை செய்வார் அப்படின்றத வந்து உள்ளபடியே ஏற்றுக்கொள்ள முடியாது அப்படின்னு அவர் சொல்கிறார். இது சொல்வதற்கான அத்தனை உரிமையும் அவருக்கு இருக்குது. ஏன்னா பிரயாக நதி வரையில் அந்த அதிகாரத்தின் கீழ் தான் வருது. அதாவது அந்த மடத்திற்கு கருத்து சொல்வதற்கு அதிகாரம் இருக்கிறதா என்றால் இருக்கிறது. பாராட்டுகிறார் பிரதமர் Modi அவர்கள். கோவில்களுக்கு செல்கிறார், இறைவன கடவுள் நம்பிக்கை அப்படின்றதை அவர் வெளிப்படையாக வைத்திருப்பதையும் அவர் வந்து மதிக்கிறார். இதையெல்லாம் சொல்லிட்டு இந்த கருத்தையும் சொல்றார். இந்த கருத்தை மட்டும் எடுத்து வைத்துக்கொண்டு அவரை பற்றி அவ்வளவு மோசமாக திட்டி தீர்க்கிறார்கள். முக்கியமாக இந்த நங்கநல்லூர் மயிலாப்பூர் கும்பல். எந்த அளவுக்கு நீங்கள் போயிருக்கீங்கன்னா ஒரு ஆச்சாரியரை பழிப்பது எதுக்குன்னா ஒரு அரசியல் தலைவருக்கு காவடி எடுப்பதற்காக. அப்போது நம்முடைய கேள்வி என்ன வருதுன்னா, இங்கே ஏன் இரட்டை நிலைப்பாடு? காஞ்சி சங்கராச்சாரியாருக்கு ஒரு நிலைப்பாடு, பூரி சங்கராச்சாரியாருக்கு ஒரு நிலைப்பாடா? உங்களது அரசியல் நிலைப்பாட்டை வந்து மாற்றி சொன்னால் உடனே பூரி சங்கராச்சாரியார் ஒரு ஆச்சாரியாராக இருந்தால் கூட அந்த மடத்தை பற்றி தவறாக பேசலாம், அந்த சங்கராச்சாரியாரை பற்றி கொச்சையாக பேசலாம். இது என்ன மாதிரியான நிலைப்பாடு? அப்போ அப்பட்டமாக இந்த அரசியல் வெறி உங்கள் மைண்டில் போய் ஏறி இருக்குது. அதுவும் எந்த அளவுக்கு ஏறி இருக்குன்னா, நீ இங்கே பம்ப் அடித்து வச்சுருக்கீங்களே ஒரு பலூன் நொண்ணாமலைன்னு, அந்த பலூனை கொண்டு வந்து மக்கள் முன்னாடி கொண்டு வந்து திணிப்பதற்காக எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் செல்வீர்கள். இதைத்தான் நான் அணிலன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். தட் உங்களுக்கு மதம் மீது எந்த பிடிப்பும் கிடையாது, அனுஷ்டானங்கள் சம்பிரதாயங்கள் இதன் மீதெல்லாம் எந்த பிடிப்பும் கிடையாது. உங்களை பொறுத்த வரைக்கும் அப்பட்டமாக ஒரு அரசியல் கட்சிக்கு துதிபாட வேண்டும். இப்போ நீங்கள் இந்த அழகில் என்ன சொல்கிறீங்க? நான் வந்து ஒரு கட்சிக்கு ஜால்ரா போடுறேன், நீங்கள் தான் அதை செய்து கொண்டிருக்கிறீர்கள். அதற்காக உங்கள் கோல் போஸ்ட் எப்படி வேணாலும் ஷிஃப்ட் பண்ணிப்பீங்க. 2004 நடந்த விஷயத்தை எடுத்து 2024 பேசுவீங்க. 2024 ஒரு மடத்தின் மடாதிபதியை மிக மோசமாக கொச்சையாகவும் பேசுவீங்க. இப்படின்னா அப்படி, அப்படின்னா இப்படி. அப்போது எந்த மாதிரியான உங்களுடைய ஒவ்வொரு ஸ்டாண்டையும் என்னால் எடுத்து இந்த மாதிரி அக்கு வேறு ஆணி வேறாக பிரித்து மேய முடியும். So your problem with you is your blind support. உங்களுடைய பிளைண்டு சப்போர்ட்ன்ற லைனை எல்லாரும் டோ பண்ணணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களே, அங்கே தான் நீங்கள் தவறு இழைக்கிறீங்க. நீங்கள் கண்டிப்பாக யாரை வேணாலும் நீங்கள் சப்போர்ட் பண்ணலாம், அது உங்களோட உரிமை, இதை நாங்கள் கேள்வி கேட்க போகிறதில்ல. ஆனால் எல்லாரும் அதை பண்ணணும்னு நீங்கள் எதிர்பார்க்குறீங்க இல்லையா, அங்கே தான் நீங்கள் வந்துட்டு நம்முடைய வேவ்லென்த்துக்கு செட் ஆக மாட்டீங்க. ஸோ பெட்டர் அன்சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. ஏன்னா I do not want to have this conversation where you expect me to deliver what you like. உனக்கு பிடிச்சதை சொல்கிறதுக்கு நான் இங்கே இல்லை. எனக்கு தோன்றுவதை, எனக்கு மனதில் தோன்றுவதை பேசுவதற்கு தான் நான் இங்கே இருக்கிறேன். இது ஏன் நான் அழுத்தம் திருத்தமாக 2 முறை 3 முறை 4 முறை சொல்கிறேன்னா, I have been like this all my life. I may have lost, நிறைய லூஸ் பண்ணியிருக்கலாம், கெயின் பண்ணாமல் விட்டுருக்கலாம், அதை பற்றி எனக்கு கவலையே கிடையாது. This is me. Whether you like it, you do not like it, it doesn't bothers, I mean it doesn't make any difference to me. எனக்கு வந்து அது எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது என்று கூறி நிறைய விஷயங்கள் இங்கே பேசப்படும், அலசி ஆராயப்படும், விவாதிக்கப்படும். அதையெல்லாம் நீங்கள் பொறுமையுடன் உங்களுடைய எதிர்கருத்துக்களை on the basis of issues நீங்கள் பாயிண்ட் அவுட் பண்ணி கமெண்ட் செக்ஷனில் போட்டிங்கன்னா நான் அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். பட் அது ஆக்கப்பூர்வமாக இருந்தால் ரெஸ்பாண்ட் பண்ணுவேன். திரும்ப திரும்ப இந்த அரைச்சமாவே வந்து பெய்டு ஏஜென்ட் பெய்டு ஏஜென்ட் பேசுகிறதுனால ஒரு பிரயோஜனமும் கிடையாது என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.